எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே முடியாது அல்லது கூடாது, இது நடக்கவே நடக்காது என்ற பல காரியங்களை நீங்கள் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நாட்களிலெல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்திருக்கலாம். இது முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது, இது கூடவே கூடாது என்று நீங்கள் நினைத்து நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷனால் இது கூடாததுதான், உங்களால் இது கூடாது. ஆனால் அதை அடுத்து வசனம் சொல்கிறது, தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். அப்படி என்றால் மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். வசனம் சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும். Everything is possible with God. All things are possible with God. இந்த மாதம் துவங்கும் பொழுதே நீங்கள் உங்கள் வாயிலே அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை, என் தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். என்னால் கூடாது, ஆனால் தேவனால் கூடும். இம்பாசிபிள் என்று சொல்லி சகஜமாக நாம் நம்முடைய உரையாடல்களிலே பல காரியங்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். It is impossible. சில வியாதிகளை குணமாக்க முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லும் பொழுது உபயோகப்படுத்துகிற பதம் என்ன தெரியுமா? It is impossibly impossible. அதாவது நடக்கவே முடியாது, கூடவே கூடாது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இம்பாசிபிளி இம்பாசிபிள் என்ற சூழ்நிலைமைகள் இருக்கும் என்றால், கூடவே கூடாது, முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது என்ற சூழ்நிலைமை இருக்கும் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னால் கூடாது, ஆனால் இது என்னால் கூடாததல்ல, என்னால் எல்லாம் கூடும். தேவனாலே எல்லாம் கூடும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? என்னால் கூடாது, என் தேவனால் கூடும். என் குடும்பத்தால் கூடாது, தேவனால் கூடும். மருத்துவர்களால் கூடாது, தேவனால் கூடும். என் அறிவினால் கூடாது, என் பலத்தினால் கூடாது, என் முயற்சியினால் இது நடக்கவே முடியாது, ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும் என்று நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களால் முடியாதவைகளை அவர் முடித்து வைப்பார். உங்களால் நடத்த முடியாதவைகளை அவர் நடத்தி கொடுப்பார். உங்களால் கூடாதவைகளை கூடும் என்று அவர் சொல்லி காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.